சமையலறையில் இருந்து தயக்கத்துடன் வெளியே வந்த மலர்விழி இப்போ மறுபடியும் பேக் டு ஸ்ட்ரிக்ட் மூடுக்கு போயிடுவாரா ஐயோ என அறையின் பக்கம் சென்றாள். பல்லவிக்கு அறைக்குள் சென்றதும் சந்தோஷம் தாழவில்லை. நம்ம மகன் வெற்றியா இது என நினைத்தவர் கண்கள் சடுதியில் கலங்கி போனது. என்னங்க, நீங்க ஆசைப்பட்டது இன்னைக்கு நடந்துடுச்சு. வெற்றிய நினைச்சுதானே அந்த விரக்தியிலேயே உயிரை விட்டீங்க. அவன் சந்தோஷமா இருக்கான் என சேலையின் தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டு தன் கணவனின் படத்தை பார்த்தாள். சீக்கிரம் வீட்டுல நல்ல செய்தி வந்ததுன்னா போதும் என அவளின் எண்ணங்கள் எங்கெங்கோ சென்றது. பாண்டியனின் நட்பு வட்டத்தில் நெருங்கிய தோழனின் பெண்ணை தான் வெற்றிக்கு பேசி முடித்தார்கள். அந்த பெண்ணும் விருப்பம் இருப்பதை போல காட்டிக்கொண்டு சரியாக வெற்றியை விட்டுவிட்டு சென்று விட்டாள். வெற்றிக்கு அனைவர் முன்பும் அவமானமாகி போனது. அதே விரக்தியுடன் பட்டாளம் சென்று விட்டான். பொற்கொடியின் திருமணத்துக்குத்தான் வீடு வந்து சேர்ந்தான். பாண்டியனுக்கு தன் பெண்ணின் திருமணம் ஒரு பக்கமும் தனது மகனின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என விரக்தியில் பொற்கொடி பிரகாஷ் திருமணம் நடந்த மூன்று நாட்களில் உயிரை விட்டார். பல்லவி நிலைகுலைந்து போக தன் அன்னையை பார்த்து கொள்ளவும் அப்பா நடத்தி கொண்டிருந்த செக்யூரிட்டி ஆபீஸை இன்னும் விரிவாக்கி அதனுடன் பத்திர ஆபீஸையும் சேர்த்து நடத்தி வந்தவன் குடும்ப பொறுப்பு மொத்தத்தையும் அவனே ஏற்றுக்கொண்டான். பொற்கொடியின் வளைகாப்பு, புது வீடு கட்டி குடி புகுந்தது, இளமாறனின் படிப்பு செலவு என மொத்தத்தையும் சீரும் சிறப்புமாக அனைத்தையும் முடித்தான். இதையெல்லாம் நினைத்தபடி நீண்ட நாள் கழித்து நிம்மதியுடன் உறங்கி போனாள் பல்லவி. எப்படி உள்ள போறது? அச்சுச்சோ, அத்தை வேற இப்படி ஒரு நிலையில எங்களை பாத்துட்டாங்களே என அவர்களது அறை வந்திருந்தாள். அவள் கழுத்துச் செயினை முறுக்கிக் கொண்டே கடித்து கொண்டே பதட்டத்துடன் எட்டி பார்க்க திடீரென இரும்பு கைகள் அவளை உள் இழுத்து கொண்டது. ஹ என துள்ளிக்கொண்டே அவனை விதிர்விதிர்த்து பார்த்தாள். எவ்வளவு நேரம் மலர் வெயிட் பண்றது? இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்த? இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்த நான் அங்கே வச்சிருப்பேண்டி என சொல்லிக்கொண்டே அவளுடன் படுக்கையில் விழுந்தான். மாமா, இது நீங்க தானா? அத்தை நம்ம ரெண்டு பேரையும் பாத்துட்டாங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லையே என மலர் கேட்க, எப்படியும் ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆனும் உம் என அவளின் முகமெல்லாம் ஆவேசமாக முத்தமிட்டான் வெற்றி. அவனது வேக தாக்குதலில் கொஞ்சம் தடுமாறினாள் மலர். வெயிட்டா இருக்கேனா என மெதுவான குரலில் கேட்டவன் கட்டிலில் புரண்டு அவளை அவனுக்கு மேல் கொண்டு வந்தான். இல்ல என அவளின் பார்வை வெட்கத்தில் உருண்டது. ஏதாவது பேசு மலர். அமைதி. ஏய் மலர், உன்னதாண்டி பிடிக்கலையா என தனக்கு மேல் பூ குவியலாக கிடப்பவளை பார்த்து கேட்டான் வெற்றி. அது வெக்கமா இருக்கு என அவனை கட்டி கொண்டாள். அவளின் விரல்களை பிடித்து முத்தம் வைத்தவன், சரி சொல்லு, எனக்கு கொடுக்க நிறைய இருக்குன்னு சொன்ன, என்ன தரப்போற என கேட்டுக்கொண்டே அவளின் முகத்தை நிமிர்த்தினான். உம் மாட்டேன் என அவனிடம் இருந்து உருண்டபடி வெற்றிக்கு முதுகு காட்டினாள்.
மலர் அருகில நெருங்கி அவளை சுருட்டி அணைத்து கொண்டான். அவளின் கழுத்தில் முத்தமிட்டு கொண்டே கேட்டான், என்ன தரப்போற, சீக்கிரம் தாடி என கேட்டுக்கொண்டே அவன் கைகள் மலரின் உடலில் பயணம் செய்தது. வெற்றியின் கண்கள் சிவந்து கிடந்தது. மோகமும் தாபமும் கரை புரண்டது. அப்போ நான் மேல போறேன் மாமா என அவன் பக்கம் வெடுக்கென திரும்பினாள். நீ சீட் பண்ற, உன்னோட ப்ராமிஸ காப்பாத்தணும்னு உனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி துளி கூட உனக்கு இல்ல என எழுந்தான். போகாதீங்க, லை டவுன் என இழுத்து கொண்டாள். ஆனால் இழுத்த இழுப்புக்கு வளைந்து கொடுக்கும் ஆளா வெற்றி? அவனது இரண்டு கைகளும் கர்லாக்கட்டையை போல இருக்கும். கட்டுமஸ்தான உடல்தான். ஆண்மைக்கு இலக்கணம் அது. வெற்றிமாறன் தான். தன் கணவன் பேரழகன் என்பதில் மலருக்கு பெருமையும் கர்வமும் உண்டு. விடுவிழி என்றான் வெற்றி. விழியா என விழி விழித்து பார்த்தாள் மலர்விழி. நீ பேச்ச மாத்தாத, விடு, நான் போறேன் என வெற்றி நகர, சரி ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், கோபப்பட வேணாம் என கெஞ்சும் தொனியில் பார்த்தவள், மாமா முரண்டு பிடிக்காதீங்க என்றவள் அவனை நெருங்கி படுத்தாள். மாமா அந்த பக்கம் என்ன பாருங்க என அவள் அழைக்க திரும்பவில்லை வெற்றி. மெதுவாக எழுந்து கொண்டு மறுபக்கம் வந்து அவனுடன் ஒட்டி படுத்து கொண்டாள். மாமா என கொஞ்சும் மொழியில் அழைத்தவள் அவனது கைகளுடன் கோர்த்து கொண்டாள். தூங்கலாம் என அவள் புறம் திரும்பிக் கொண்டான். அப்போ வேணாமா என அவனது கைகளை எடுத்து முன்னழகு அன்னத்தில் வைத்தாள். வெடுக்கென கண் விழித்தான் வெற்றி. உம் எனக்கு தூக்கம் வருது, தூங்குவோம் என அவனுக்கு முதுகு காட்டி படுத்தாள் வேண்டுமென்றே. விழிமா பிளவரு என் மலரு என சொல்லிக்கொண்டே ஒரே பிடியில் அவன் பக்கம் திருப்பினான் வெற்றி. என்ன மாமா பண்றீங்க, எனக்கு தூக்கம் வருது, விடுங்க, நாளைக்கு ஸ்கூல் போகணும் என நெளிந்தாள். அவளின் உதட்டில் மென் முத்தத்தை கொடுத்தவன், என்னை ஏமாத்தாத ஏங்கி போயிடுவேன் என்றவன் ஒரு சில நொடியில் அவளின் நெஞ்சு குழியில் முகம் புதைத்தான். கொஞ்சம் பிடித்தான், சுகித்தான் அவளை. மலர் என கொஞ்சலுடன் கொஞ்சினான். அவள் வலியுடன் சிணுங்கிக் கொண்டே, விடுங்க வெற்றி, போதும், தெரியாம நான் பார்க்கவே இல்லையே என அவளை மேலாக படுக்க வைத்து வெற்றிவாகாக படுத்து கொண்டான். போதுமே என மலர் சிணுங்க, இனி டெய்லி வேணும் என விடிய விடிய அவளின் நெஞ்சை மஞ்சமாக்கி படுத்து விட்டான். அதிகாலை முத்தத்துடன் உதட்டை கவ்வி கடித்து சுவைத்து அவளின் நெஞ்சத்தில் மொட்டுக்களை வெடித்து பூக்க வைக்கும் முன் முயற்சியில் இறங்கினான் வெற்றி. ஆனால் அவள் சூடியிருந்த மல்லி சர மொட்டுக்கள் பூவானதை தவிர அவளின் இரு மொட்டுகளிலும் இன்னும் மலர அடம் பிடித்தது. அவளை ஒரு வழியாக்கிவிட்டு உதட்டை துடைத்துக் கொண்டு காலை உடற்பயிற்சி செய்ய சென்று விட்டான். மலர் தாமதமாகத்தான் எழுந்தாள். எழுந்ததும் குளிக்கச் சென்றாள். அவளை உருட்டி கட்டிக்கொண்டு உறங்கினானே, அதனால் குளித்து முடித்து கொண்டையிட்டபடி வெளியே வந்தாள். அங்கே வெற்றியின் முன்னால் சிந்து இருக்க பல்லவி அனைவருக்கும் டீ காஃபி போட கிச்சன் சென்று விட்டாள்.
அவர் சென்றதும் சிந்து பேச வர, என்னால கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்க முடியாது, அதுக்கு தானே வந்திருக்கீங்க என வெற்றி அதே கம்பீரத்துடன் மிடுக்கு குறையாமல் கூற, சிந்து புன்னகைத்தபடி, எந்த காரணத்தை கொண்டும் நீங்க வாபஸ் வாங்க வேண்டாம், அதை சொல்லதான் வந்தேன் அக்கா என மலர்விழி வேகமாக வந்து அருகில் அமர்ந்து கொண்டாள். சிந்து தன் தங்கையின் கையை பிடித்து, என்னை மன்னிச்சிடு மலரு, நான் வாக்கப்பட்டு போன இடத்துல இருந்து உனக்கு பிரச்சனை வந்துருச்சு என்றாள் கண்ணீர் மல்க. அக்கா, அந்த பொறுக்கி நாய் பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ? சரியான நேரத்துக்கு இவர் வந்து என்னை காப்பாத்திட்டாரு, நீ எதை நினைச்சும் கவலைப்படாத என சிந்துவை சமாதானம் செய்ய முயற்சி செய்தாள். என்ன சிந்து அழுதுட்டு இருக்க, என்னம்மா தங்கச்சிய பிரிஞ்சு இருக்க முடியலையா என பல்லவி கேட்க, அவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிரம் பேச இருக்கும், அது உனக்கு எதுக்குமா, போங்க தனியா இருக்கட்டும் அவங்க என பிரச்சனையை பற்றி அம்மாவுக்கு தெரியக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தான் வெற்றி. பாருமா சிந்து, இப்படிதான் பண்றான், நான் ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல என குறைப்பட்டு கொண்டே சென்றாள். வெற்றி அவர்களுக்கு தனிமை கொடுத்து குளிக்கச் சென்று விட்டான். மலர் என கட்டியழைத்து அழுதாள் சிந்து. அக்கா, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணுமே நடக்கல, நீ தேவையே இல்லாம வருத்தப்படாத, எனக்கு உன்னை நினைச்சுதான் கஷ்டமா இருக்கு என மலர் கூற, என்ன நினைச்சு நீ எதுக்கு கஷ்டப்படுற என சிந்து கேட்க, அங்க மோகன் மாமா உங்க மாமியார் ரெண்டு பேரும் பேயாட்டம் ஆடுவாங்களே, அந்த முரளி கழுதைய ஜெயில புடிச்சு கொடுத்த பிரச்சனை இனிதான் வளரும், அதை நினைச்சுதான் என்றாள் வருத்தத்துடன். சிந்து மலரின் கையை பிடித்து கொண்டு, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்ல, எல்லாமே ஓகே, அதுங்கதான் என்னோட சம்பாத்தியத்தை நம்பி இருக்குங்க என பெரிதாக அலட்டி கொள்ளாமல் கூறியவள், உன்னோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், வெற்றி கண்ணுல உனக்கான உணர்வுகளை பார்த்தேன், எனக்கு அது ஒண்ணு போதும், அவர் உன்னை நல்லா பாத்துப்பாரு, சரி நான் கிளம்புறேன் என எழுந்தாள். அடுத்த முறை கோகுல கூட்டு வந்திருக்கலாமே என மலர் சொல்ல, அடுத்த முறை கூட்டு வரேன், எனக்காக அந்த முடிச்சவிக்கி ஃபேமிலி வெயிட்டிங், நான் இன்னொரு நாள் வரேன்டி, இனி வெளியே போகும்போது அவர் கூடவே போ என சொல்லிவிட்டு கிளம்பினாள். என்னம்மா வந்ததும் போற, சாப்பிட்டு போலாமே என பல்லவி கூறினாள். பையன் வீட்டுல இருக்காமா, நான் இன்னொரு நாள் வரேன் என சிந்து கிளம்பிவிட, மலரு சாப்பாடு ரெடி, நீ புறப்படலையாமா என கேட்டுக்கொண்டே பல்லவி கிச்சன் செல்ல, தோ சாரி கட்டிட்டு வரேன் அத்த என அறைக்குள் சென்றாள் மலர். மலர் ஒரு பெருமூச்சை விட்டபடி கட்டிலுக்கு அடியில் அவளது பையை தேடினாள். எங்க என்னோட துணி பைய காணோம் என அந்த இடத்தை சுத்தி பார்த்தவள் கப்போர்டை திறக்க அங்கே உடை அனைத்தும் நேர்த்தியாக அடுக்கப்பட்டிருந்தது. எப்போ நடந்தது இது எல்லாம் மாமாவோட வேலையாதான் இருக்கும் என நினைத்து சிரித்து கொண்டவள் புடவை கட்ட ஆரம்பித்தாள். முந்தியை சேஃப்டி பின் அணியாமல் மேலே போட்டபடி கீழே கொசுவத்தை மொத்தமாக அள்ளி பிளீட்ஸ் மடிப்பை எடுத்து இடையில் சொருகிக் கொண்டு மாறாப்பு முந்தி மடிப்பை எடுக்க ஆரம்பித்தாள் மலர். கதவு சத்தம் கேட்டது. அத்தை நான் புடவை என சொல்லிக்கொண்டே அவள் வெடுக்கென திரும்ப வெற்றி காந்த புன்னகையுடன் மலரின் முன் நின்றிருந்தான்.
என்ன பண்றீங்க? இப்ப எதுக்கு கதவை லாக் பண்ணீங்க? எனக்கு டைம் ஆச்சு என மலர் வேகமாக கதவு பக்கம் செல்ல, விழிமா உங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல, மெத்தனம் என முகத்தை கோபமாக வைத்துக் கொண்டே கூறினான். நான் என்ன பண்ணேன் என மலர் திடுக்கிட்டு பார்க்க, ட்ரெஸ் மாத்துறப்போ லாக் பண்ணிட்டு மாத்தணும், உனக்கு டிசிப்ளின் இல்ல, சொல்லி தரணும் போலயே என அருகில் பொய்கோபம் கொண்டபடி நெருங்கினான். எனக்கு தான் டிசிப்ளின் இல்ல, சாரி சாரி என வேகமாக நிலை கண்ணாடியின் அருகில் இருக்கும் சேஃப்டி பின்னை எடுத்தாள். என்ன மாமா, எதுக்கு இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி என்ன பின்னாடியே சுத்தி வர்றீங்க, நகருங்க என மலர் விழி அங்கும் இங்கும் நடந்து தடுமாறினாள். பூனை எதுக்கு வரும் என வெற்றி உதட்டுக்குள் சிரித்தபடி அவளை வளைத்து கட்டிலில் தள்ளினான். மாமா நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, எனக்கு டைம் ஆகுது என அவளின் முகம் கோபத்தில் சிவந்தது. நீயா போனா பஸ் பிடிச்சு ஸ்கூல் போக எவ்வளவு நேரம் ஆகும்? இது என்ன கேள்வி, நீங்க நகருங்க சொல்லுடி என மூட்டை கிள்ளினான் வெற்றி. அவுச் என முகத்தை சுளித்தவள், அரை மணி நேரம் ஆகும், நகருங்க, நீங்க கேட்ட பதில் வந்துருச்சு தானே என வலு கொடுத்து நகர முயற்சி செய்தாள். உன்னை இனி நான் டிராப் பண்றேன், அதனால உனக்கு twenty minutes save, got it? சரி நகருங்க போலாம், அதுக்கு முன்னாடி நான் சாரி கட்டணும் என மலர் எழுந்து கொள்ள முயற்சி செய்ய, அதுல பத்து நிமிஷம் எனக்கு கொடுத்துட்டு அப்புறம் கிளம்பு என்று வெற்றி அவளின் உதட்டில் முத்தமிட்டு கொண்டே மெல்ல கீழே இறங்கினான். மாமா இப்போ இது தேவைதானா? இதுக்குத்தான் உங்களுக்கு நான் வேணான்னு நினைச்சேன், நீங்க என அவளை அடுத்த வார்த்தை பேச விடவில்லை வெற்றி. மெல்ல மெல்ல அவளின் உதட்டை மொத்தமாக மென்று தின்றவன் அவளின் கழுத்துக்கு கீழ் ஆவேசமாக கழட்டினான். அந்த உடுப்பு மொத்தமாக கிழிந்து போனது. சாரிடி, என்னால கட்டுப்படுத்த முடியல என்றவன் பூனையாக மாறியிருந்தான். போதும் வெற்றி, ஒழுங்கா நகருங்க, டென் மினிட்ஸ் இன்னும் முடியல என எச்சில் ஊறிய உதட்டுடன் பதில் மட்டும் வந்தது. அவள் அதற்கு மேல் தடுக்கவில்லை. சரியாக பத்து நிமிடங்கள் கழித்து விட்டவன் மீதிய சாயங்காலம் பாத்துக்கலாண்டி என கீழ் உதட்டை கவ்வி கடித்துவிட்டு அவளுக்கு வேறு புடவையை எடுத்து கொடுத்துவிட்டு உடையை அணிந்து கொண்டிருந்தான். மலர் அவனை முறைத்தபடி புடவையை கட்டி கொண்டவள் அவனை எரித்து விடுவதைப் போல பார்த்துவிட்டு கதவை திறந்து வெளியே சென்றாள். பூனை அறையை விட்டு வந்ததும் புலி போல பாவ்லா செய்தது. என்ன மலர், தலை வரலையா என கேட்டுக்கொண்டே பல்லவி அவளின் முகத்தை பார்த்தாள். அது மறந்துட்டேன் அத்த, எனக்கு பின்னி விடுங்களேன் என உணவை போட்டு கொண்டாள். இரு வரேன் என அவள் உள்ளே சென்றாள். மலர் மலர், ஏய் உன்னை தாண்டி மலர்விழி என வெற்றி அழைத்து கொண்டிருக்க அவன் பக்கமே திரும்பவில்லை அவள். கோமா மலர் என வெற்றி கேட்டுக்கொண்டிருக்கவே சீப்புடன் வந்து சேர்ந்தாள் பல்லவி. தன் அன்னை வந்ததும் வாயை மூடிக்கொண்டு உணவை சாப்பிட்டான் வெற்றி. அவள் ஓரக்கண்ணால் தன் மாமாவோடைய அழகை ரசித்து பார்த்தபடியே அதே சமயம் அவனை முறைத்து கொண்டே சாப்பிட்டாள். வெற்றி வண்டியில் காத்திருக்க பல்லவி மலருக்கு உணவு பையை கொடுத்தவர், என்ன மலரு இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு போல, கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பலாமாமா, அவதி அவதியா அறக்க பறக்க எதுக்கு ஓடணும் என அவளின் பின்னால் வந்தாள்.
அது இனிமே அவர் கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டாரு அத்த, அதான் நான் கொஞ்சம் தாமதமா கிளம்புனேன் என மலர் தலையை குனிந்தபடி சொல்ல, அடியே ராசாத்தி, இதுக்கு எதுக்கு வெக்கம், எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நீ போயிட்டு வா கண்ணு, இனி எல்லாமே நல்ல காலம்தான், என் பிள்ளை சந்தோஷம்தான், இல்லல்ல என் மருமக சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் என்று சொன்னபடி வழி அனுப்பி வைத்தாள் பல்லவி. மலர்விழி என கம்பீர குதர் குரலில் கத்தினான் வெற்றி. போயிட்டு வரேன் அத்த என சொல்லிக்கொண்டே வெளியே வந்த மலர் அவனது புல்லட்டில் ஏறிக்கொண்டாள். கொஞ்சம் இடைவெளி விட்டு, ஏ கைய தோள் மேல போடுறி என வெற்றி ஆசையுடன் சொல்ல, அது டிக்னிட்டி இல்ல என்றாள் மலர் முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு. கோவமா மலர், பேசுடி, என் கூட வர விருப்பம் இல்லையா, எதுக்கு இப்படி உட்கார்ந்திருக்க என கேட்டவன் ஸ்பீட் பிரேக் போட்டான் ஸ்பீடாக. அவள் தடுமாற்றத்துடன் மோதியபடி வண்டியின் கம்பியை பிடித்தாள். ஏய் இடுப்ப கட்டிக்கடி என கைகளை வளைத்து பிடித்தான் வெற்றி. கைய விடுங்க வெற்றி, மரியாதை குடுடி, நான் உன்னை விட பெரியவன், கைய விடுங்கன்னு சொன்னேன் என மலர்விழி உதறினாள். இப்படி யாரு மரியாதை கொடுக்க சொன்னா, நீ சரியில்லை மலர், நீங்க சரியா, நீங்க பண்றது நல்லா இருக்கா என மூக்கு புடைக்க கேட்டாள். எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு என கடுவன் முகத்தில் சந்தோஷம் எட்டி பார்த்தது. சி, உங்க எண்ணம் எங்க போகுது? அங்கதான் போகுது இப்ப கூட என வெற்றி குறும்பாக சொல்ல, நாளையில இருந்து நான் பஸ்லயே போய்க்கிறேன், உங்க கூட வரமாட்டேன் என மலர்விழி முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டாள். அதன் பின் பயணம் அமைதியாக சென்றது. வெற்றி எதுவும் பேசவில்லை. அவனது முகம் இறுகி போயிருக்க பள்ளி வந்தது. அவள் இறங்கிய அடுத்த நொடி புல்லட்டை முறுக்கியபடி கிளம்பிவிட்டான். மலர்விழி அவனை புருவ முடிச்சுடன் திரும்பி பார்த்தாள். நான் தாண்டா கோவப்படணும், இவர் எதுக்கு கோவப்படுறாரு, லாஜிக்கே இல்லையே என நினைத்தவள் ஒரு பெருமூச்சை விட்டபடி பள்ளிக்குள் நுழைந்தாள். இங்கே வெற்றி தீவிர யோசனையுடன் இருந்தான். இவளை எப்படி சமாதானம் பண்றது, ஓவரா பண்றா, பஸ்ல போறாளாம், என்ன மீறி போயிடுவாளா எப்படின்னு பாக்குறேன் என அனைத்து வேலைகளையும் துரிதமாக முடித்தவன் நினைவில் அவளது ஜாக்கெட்டை ஆவேசமாக கிழித்து வீசியதுதான் சிந்தையில் ஓடியது. தன்னைத்தானே நொந்து கொண்டான். தப்புதான் விழி மேலே நியாய விழி மேலே நியாயமும் இருக்குது என நினைத்தவன் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என குறுக்கும் நெடுக்குமாக நடந்தவன் அதுக்கு பதிலா வேற ஒரு பிளவுஸ் வாங்கி கொடுப்போம், இல்ல புடவையே வாங்கி கொடுத்துடலாம் என சிந்தையில் ஓட இதோ கிளம்பி விட்டான் புடவை கடைக்கு. கடைக்காரர் வெற்றியை பார்த்து விட்டு, என்ன சார் வேணும், எதுவும் கோட் சூட் பார்க்க வந்தீங்களா என கேட்க, இல்ல புடவை பார்க்கணும் என்னோட மனைவிக்கு என்றான் வெற்றி. தோ சார், கண்மணி அவரை புடவை செக்ஷன் கூட்டு போய் புடவையை காட்டுமா என அனுப்பிவிட்டார். சார் இது சில்க் சாரி, பூனம், சிந்தட்டிக், இது காட்டன், இது செமி காட்டன், ஷிஃபான் புடவை என அனைத்தையும் காட்டினாள் அந்த பெண். வெற்றி அந்த புடவை அனைத்தையும் பார்த்தான். அத்தனையும் மலர்விழிக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். இப்பொழுது எதை எடுக்க என நெற்றியை நீவியவன் பட்டு ரோஸ் கலர் வெள்ளை கற்கள் பதித்த ஷிஃபான் புடவையை எடுத்தான். இது வேணும். சூப்பர் சார், உங்க மனைவி எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க அப்போதான் என அந்த பணிப்பெண் கண்மணி பேச வர, தேவையில்லை, இது வேணும், அவ்வளவுதான் என கடுமையாக கூறினான். அந்த பெண் வாய் மூடிக்கொண்டாள். அடுத்ததாக குபேரப்பட்டு அரக்கு வண்ணத்தில் பச்சை கட்டங்கள் கூடவே பட்டு நூலில் புடவை பார்ப்பதற்கு அத்தனை அம்சமாக இருந்தது. இப்பொழுது வெற்றியின் கண்களில் மலர்விழி வந்து சென்றாள். இது வேணும் என வருடி பார்த்தான். மலர்விழியை தடவுவது போல் தோன்றியது. வெற்றியின் உதட்டில் புன்னகை ததும்பியது. கடையின் பணிப்பெண் அவளை வினோதமாக பார்த்தாள். புடவைய நீவி சிரிக்கிறாரு, லூசா இருப்பாரா என தோன்றியது. பில் போடுங்க என கவுண்டர் சென்று வாங்கி கொண்டு கிளம்பினான். மலர்விழியை சமாதானம் செய்ய. பள்ளி முடிந்தது. மலர் ஒருவித எதிர்பார்ப்புடன் வருவாரா, காலையில தேவையில்லாம கோவமா பேசிட்டோமா ஐயோ என நொந்து கொண்டு வெளியே வர அங்கே சிந்துவின் கணவன் மோகன் நின்று கொண்டிருந்தார். மலர்விழி பள்ளி முடிந்ததும் வெற்றியை பற்றி நினைத்து கொண்டு வந்திருப்பாரா, இல்லை வரமாட்டாரா, கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ, நான் பேசினதுல என்ன தப்பு இருக்கு, அவர் பண்ணதும் தப்புதான், என் பிளவுஸ் என நினைத்தவள் கண்களில் வெற்றி மோகம் மின்னும் கண்களில் ஆவேசமாக கொக்கிகளை பித்து எறிந்ததுதான் திரும்ப திரும்ப காட்சிகளாக ஓடியது. எல்லாம் கிழிஞ்சிடுச்சு, அது என்னோட ஃபேவரட் சாரி என்று நினைத்தவள் இருந்தாலும் இத்தனை அவசரம் ஆகாதவருக்கு என தன்னவனை நினைத்து தேகம் சிலிர்க்க உள்ளம் குளிர நல்ல மனநிலையுடன் வந்தாள். அவள் பள்ளி நுழைவு வாயில் நெருங்கும் போதுதான் அந்த உருவத்தை கண்டாள். மோகன் அவளை பார்த்து பேசுவதற்காக வெகு நேரமாக காத்து கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் இவ்வளவு நேரம் இருந்தால் சந்தோஷம் ஒரே நிமிடத்தில் வடிந்து விட்டது மலர்விழிக்கு. மலரு என மோகன் மிகவும் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு நின்றிருந்தான். ஐயோ, இப்ப பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போக முடியாது, என்ன செய்யறது, சரி வேற வழி இல்ல, பேசிதான் ஆகணும் என்று நினைத்தபடி நடந்தாள். மோகனுக்கு மரியாதை கொடுக்க ஒரு காரணம் சிந்துதான். அவள் வெளியே வந்ததும் மலரு என்று அழைத்து கொண்டே மோகன் அருகில் வந்தான். சொல்லுங்க மாமா, நல்லா இருக்கீங்களா என்று மரியாதை நிமித்தமாக அவள் பேச, நான் நல்லா இருக்கணும்னா அது உன் கையில தாம்மா இருக்கு என்று அழுவது போல முகத்தை வைத்துக் கொண்டு கூறினான் மோகன். என்ன மாமா சொல்றீங்க, எனக்கு புரியல என்று பதிலளித்தாள் மலர். கொஞ்சம் எட்ட இந்த பக்கம் வரியா என்று மோகன் அழைக்க மலர்விழி அவனை வித்தியாசமாக பார்த்தாள். உன் மேல எந்த தப்பான அபிப்பிராயமும் எனக்கு இல்லம்மா, தயவு செய்து வாம்மா, சிந்துவுக்கு தங்கச்சின்னா நீ எனக்கும் தங்கச்சி மாதிரிதான் என்று மோகன் மிகவும் பவ்யமாக பேச ஒரு பெருமூச்சு விட்டபடி மலர்விழி பள்ளியிலிருந்து கொஞ்சம் தள்ளி வந்தாள். சொல்லுங்க மாமா, என்ன விஷயம், எனக்கு டைம் ஆகுது என்று அவள் மோகனை பார்க்க திடீரென மோகன் அவள் முன் கையெடுத்து கும்பிட்டவன், பிளீஸ் மலரு, தயவு செய்து மன்னி மன்னிச்சிடு, முரளிக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவன் இப்போ ஜெயில்ல இருக்கான், அவன் ஏதோ குடிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டான், கண்டிப்பா என் தம்பிய பத்தி எனக்கு தெரியும், அந்த மாதிரி குணமெல்லாம் அவனுக்கு இல்ல, கூட இருந்த காலி பசங்க தான் அவனை தூண்டி விட்டு அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க, அவனுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவன் மேல இருக்க கம்ப்ளைண்ட் மட்டும் உன்னோட புருஷனை வாபஸ் வாங்க சொல்லிடு மலர், பிளீஸ் மலர், கெஞ்சி கேக்குறேன் என என் தம்பி அவனோட வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கவே இல்லை, பிளீஸ் மலர் என்று மோகன் மன்றாடி கொண்டிருந்தான். மாமா, எனக்கு சத்தியமா இத பத்தி தெரியாது. போலீஸ் புடிச்சிட்டு போனாங்கன்னு மட்டும்தான் தெரியுமே தவிர கேஸ் இருக்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாது மாமா. அதுவும் இதுல நான் சம்பந்தப்படல என்று மலர்விழி ஒரே பேச்சுடன் முடிக்க முயன்றாள். ஐயோ மலரு, கொஞ்சம் மனசு வைமா. நீ சொன்ன உங்க வீட்டுக்காரர் கண்டிப்பா கேட்பாரு. எப்படியாவது அவனை வெளியே கொண்டு வரணும்மா. கேஸ் எல்லாம் போட்டா அவனோட வாழ்க்கை மோசம் ஆயிடுமா. அவனோட எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு வேற பயமா இருக்கு. என் பையன் பாவம் மலரு, வயசு பையன், அடி தாங்க மாட்டான். ஒருத்தரோட வாழ்க்கையை அழிச்ச பாவம் உனக்கு சேரணுமா? அவன் நம்ம குடும்பம் இல்லையா என்று மோகன் அவளை பார்த்து சொன்னான். என்ன என மலர்விழி அவனை முறைத்து பார்த்தாள். இல்லம்மா, அப்படி இல்ல. உங்க அக்காவோட குடும்பத்துல அவனும் ஒருத்தன். நீ மனசு வச்சா எல்லாம் நடக்கும். இனிமே சத்தியமா சொல்றம்மா, இனிமே அவன் உன் பக்கமே வரமாட்டான். நான் அவனை துபாய்க்கு வேலைக்கு அனுப்ப போறேன். கேஸ் இருந்தா சிக்கல் ஆகிடும். கொஞ்சம் வந்து கேஸ மட்டும் வாபஸ் வாங்கிடுமா மலர். அவன் வாழ்க்கை உன்னோட கையில தாம்மா இருக்கு. கம்ப்ளைண்ட் மட்டும் வாபஸ் வாங்கிட்டா என் தம்பி வெளியே வந்துடுவான் என்று மோகன் கூறிக்கொண்டிருக்கும் போதே புல்லட் சத்தம் கேட்டது. அடுத்த நொடி மலர்விழி திரும்பி பார்க்க அவன்தான், அவனேதான் இறுகி போன முகத்துடன் கடுமையான பார்வையை மோகன் மீது வீசிக்கொண்டே புல்லட்டில் வந்தான் வெற்றிமாறன். மலரின் பார்வை மாற்றத்தை அறிந்து கொண்ட மோகன் மலரு என அழைத்து கொண்டு திரும்ப, என்னங்க என வெற்றியை அழைத்தபடி அவன் பக்கம் சென்றாள் மலர்விழி. மலரு என மோகன் திரும்ப அங்கே வெற்றிமாறன் ஆர்மியில் இருந்து இறங்கி வந்தவனைப் போல இருந்தான். என்னாச்சு? அவரை வீட்டுக்கு கூப்பிட்டு பேசலாமே, இங்க நடு ரோட்ல பேசுற, என்ன விஷயம் என வெற்றியின் பார்வை மோகன் மீது இருந்தது. ஐயோ, இவன் வேற முறைக்கிறான், இவன் வேற வேற வழி இல்ல, பேசிதான் ஆகணும் என நினைத்தவள் சகல என அழைத்து கொண்டு சென்றான். சொல்லுங்க, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா என கேட்டான் வெற்றி நக்கல் தொனியில். மலர்விழிக்கு சிரிப்பு வர அடக்கி கொண்டாள். சகல, அது தம்பி வந்து ஏதோ குடிச்சிட்டு தெரியாம பண்ணிட்டான், நீங்க கொஞ்சம் மனசு வச்சீங்கன்னா அவன் வெளியே வந்துடுவான் என மோகன் பொறுமையாக எடுத்து கூறினான். ஒன்னும் பண்ண முடியாது மிஸ்டர் என இழுத்து, உங்க பேர் என்ன என வெற்றி கேட்க மோகன் என்றான். ஓ மோகன், இங்க பாருங்க, அங்க ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கு, அதுல மொத்தமும் ரெக்கார்ட் ஆகிருக்கு, போலீஸ் ரெக்கவர் பண்ணிட்டாங்க. இப்ப ப்ரூஃப் எல்லாம் அவங்க கையில. இந்த கேஸுக்கும் என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. பப்ளிக் பிளேஸ்ல நடந்ததுனால டிராபிக் போலீஸ் உங்க தம்பி மேல கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. சோ நீங்க போலீஸ் கிட்ட தான் போய் கேட்கணும் என டக்கு டக்கென பதிலளித்தான் வெற்றி. இப்படி நடக்கும் என மோகன் நினைக்கவே இல்லை. என்ன சொல்றீங்க என பதட்டத்துடன் கேட்டான். ஆமா, இனி கேஸ் கோர்ட்டுக்கும் போகும், பெனால்டி கூடவே தண்டனையும் இருக்கும். போலீஸ் கிட்ட தகுந்த ஆதாரங்கள் இருக்கு. சோ நேராக நீங்க அங்க போய் கேட்டுக்கங்க என்றான் வெற்றி.
மோகன் அடுத்து என்ன செய்வது என தெரியாமல் விழி பிதுங்கி நின்றான். சரி, எங்களுக்கு லேட் ஆகுது, ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க, சவகாசமா பேசுவோம் என்ற வெற்றி ம் ஏறு என கண் காட்டினான். மலர்விழி ஜம்பமாக வண்டியில் ஏறிக்கொண்டாள். வெற்றி சைட் மிரர் வழியாக மோகன் முகத்தை பார்த்து திருப்திப்பட்டு கொண்டவன் வண்டியை வீட்டை நோக்கி விட்டான். மலர் மெதுவாக அவனது தோள்பட்டையில் கைகளை வைத்தாள். பதில் இல்ல, கூடவே பார்வையும் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி அமர்ந்தாள் மலர். பார்ப்பான் இல்லை வெற்றி. விரைப்பு அத்தனை முறுக்கு. ஐயோ இந்த மாமா என நினைத்தவள் காலையில் வெற்றி சொன்னது நினைவுக்கு வர, உம் இடுப்ப கட்டிக்கணும் இப்போ என உதடு கடித்து சிரித்தவள் மெதுவாக வெற்றியின் இடையை கட்டிக்கொண்டாள். டீச்சருக்கு டிக்னிட்டி இல்லையா என்ற வார்த்தையை உதிர்த்துவிட்டு சாலையில் கவனம் செலுத்தினான் வெற்றி. எனக்கும் கைக்கும் சம்பந்தம் இல்ல. உங்க கை காலையில எப்படி வேகமா என்னோட அது போல இந்த கை சொல்றத கேட்காம கட்டிக்கிச்சு. இதோ இப்பவே எடுத்துடுறேன் என்றவள் அவனது தோள்பட்டையை பிடித்து கொண்டாள். வெற்றியின் கண்கள் சிரித்தது. உதட்டுக்குள் சிரிப்பை அடக்கியவன் வண்டியில் கவனம் செலுத்தினான். உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். சொல்லுங்க டீச்சர். மாமா டீச்சர் என அவனும் இழுத்தான் வெற்றி. சரி, உங்களை அப்புறம் பாத்துக்கிறேன். சரி சொல்லுங்க, எப்படி ஸ்டேஷனுக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் போச்சு என மலர் கேட்க, எனக்கு என்ன தெரியும்? இல்ல இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, எனக்கு தெரியும். நீங்க வரிசையா மோகன் மாமா கிட்ட லைனா சொன்னீங்க, அதனால உண்மையை சொல்லுங்க. வெயிட் வெயிட், மாமாவா என வண்டியை நிறுத்தினான் வெற்றி. அவள் குழப்பத்துடன் என்ன சொல்றீங்க என கேட்க, இப்ப யாரையோ மாமான்னு சொன்னியே என அவளை மிரர் வழியாக பார்த்தான் வெற்றி. கண்களை ஒரு மாதிரி உருட்டியவள், பின்ன எப்படி எங்க அக்கா வீட்டுக்காரரை கூப்பிடுவாங்க? ஓ, அவன்தான் உனக்கு மாமா உம் என வண்டியை ஸ்டார்ட் செய்தான். இல்ல அது வந்து, சரி எப்படி கூப்பிடணும் நீங்களே சொல்லுங்க என மலர்விழி பார்க்க, என் முன்னாடி அந்த போர் டுவெண்ட்டிய மாமான்னு கூப்பிடாத, அவனுக்கும் எனக்கும் அப்புறம் என்ன வித்தியாசம்? சரி இனிமே கூப்பிடல, நீங்க நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க என மலர்விழி மீண்டும் அதே இடத்துக்கு வந்து நின்றாள். நான் தான் கலெக்ட் பண்ணி கொடுத்தேன், போதுமா என வீட்டுக்கு வந்து வண்டியை நிறுத்தினான். எப்படி? நீ கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன், இதுக்கு மேல கேட்காத என இறங்கினான். ஓகே என்றவள் அவன் அருகில் வந்து, நீங்களும் போர் டுவெண்ட்டி தான் என்றவள் மெதுவாக நடந்தாள். மலர் என அழைத்து கொண்டு வேகமாக அவளை பிடிக்க பாய்ந்தான் வெற்றி. ஏ பதில் சொல்லிட்டு போடி, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன் என வெற்றி வேகமாக வீட்டுக்குள் நுழைந்தவன் நில கதவை சாத்தினான். எதுக்கு கதவை சாத்துறீங்க? அத்தை அத்தை என கத்தினாள் மலர்விழி. மலரே, எங்க அம்மா தங்கையோட வீட்டுக்கு போயிட்டாங்க, இன்னைக்கு நைட்டு நானும் நீயும் மட்டும்தான் என கண்ணை சிமிட்டினான் வெற்றி. மலர்விழி எச்சிலை விழுங்கியபடி அவனை பார்க்க, மலரே மௌனமா, மலர்கள் பேசுமா என வெற்றி பாடிக்கொண்டே அவளை நோக்கி ஒவ்வொரு அடிகளாக நெருங்கினான். மலர்விழி ஆச்சரியமாக அவனை பார்த்தவள் இதயம் படபடக்க மெதுவாக பின்னால் நகர்ந்தாள்.